எனக்கு தெரியாது, நான் தான் செஞ்சுருக்கேன்.
நீங்களா செஞ்சு சாப்பிடுவீங்களா? ஹாய் குட்டி,
ஹாய்மா.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் அர்ச்சனாமா.
உங்கள் அம்மா பேர் என்ன?
பவித்ரா.
உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
ஏ பாப்பா, ஏன் நீங்க தப்பு தப்பா எழுதிருக்கா?
பாப்பா, உங்களுக்கு என்ன வயசாகுதுடா?
கண்ணு இங்க பாரு, டீச்சர் கேட்கிற பல சொல்லு. இது என்னது? இங்க காட்டிது மாசரி அம்மா போட்டிருக்கு.
அப்படியா?
ஆமா பாப்பா. இந்த
உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் சாப்பிட?
இது சாப்பிட்டியா பாப்பா நீ ஃபர்ஸ்ட்?
உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்டா ஃபஸ்ட்டு?
எனக்கு பப்பாய் பூவா சாப்பிடணும்.
என்ன பூவா?
பப்பாயா பூவா.
பப்பாயா பூவாவா?
ம்.
Okay okay.
நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன்.
உங்கள் அம்மாவுக்கு சமைக்க தெரியுமா?
ஏன் தெரியும்? எனக்கு தெரியாது, நான் தான் செஞ்சுருவேன்.
நீங்களா செஞ்சு சாப்பிடுவீங்களா?
ம்.
உங்கள் அப்பா ஆஃபீஸில் என்ன வேலை பார்க்குறாங்க?
ம். ஆஃபீஸில் மெயில்ஸில் போகிறாங்க.
அப்படியா? நீங்கள் பெரிய ஆளா என்ன பண்ண போகிறீங்க?
அம்மா, இது என்ன தப்பு தப்பா எழுதிருக்கீங்க?
நீங்கள் பெரிய ஆளா என்ன வேலைக்கு போக போகிறீங்க கண்ணு?
நான் டீச்சர் கேட்குற பட சொல்லுமா.
யார், நீங்கள் டீச்சரா?
உன் பேர் என்ன பாப்பா?
நீங்கள் டீச்சரா மேடம்?
ஆமா.
உங்கள் அம்மா.